ஒரு குளிர்கால பனி நாளில் மலர் பனியில் விளையாடிக் கொண்டிருந்தாள். அதனுடன் விளையாடும் போது அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவ கொஞ்சம் ஸ்னோஃப்ளேக்குகளை சேகரித்தால் அதை தனது தோழி வானவிற்கு தபால் மூலமாக அனுப்ப முடியும் என்று நினைத்தாள். ஆனால் அவள் அதை வீட்டுக்குள் எடுத்து வரும்போது அந்த ஸ்னோஃப்ளேக் எல்லாம் கரைந்து விட்டது. உடனே அழுதபடி ஓடி வந்து அம்மாவிடம் நடந்ததை சொன்னாள். வானவிற்கு சில ஸ்னோஃப்ளேக்குகளை நீ அனுப்ப நினைத்தது மகிழ்ச்சி மலர், ஆனா அது அவ்வளோ சாத்தியம் இல்லடா என்றாள் அம்மா. மலர் அழுகை நிறுத்தவே இல்லை. ஏனம்மா அது சாத்தியமில்லை? அன்போடு எதை செய்தாலும் அது நிச்சயம் சாத்தியம் என்று தானே நீங்கள் எப்போதும் எனக்கு சொன்னீங்க. மலரை ஆறுதல் படுத்துவதற்காக அம்மா மேலும் சில விஷயங்களை கூறினா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா மலர்? அதோ வானத்தில் இருக்க மேகங்களுக்குள்ளதான் ஸ்னோஃப்ளேக் உருவாகுது. அந்த மேகங்களுக்குள்ள நிறைய குட்டி நீர்த்துளி இருக்குது, சரியா? அது மிகவும் குளிராக இருக்கும்போது அந்த நீர்த்துளிகள் எல்லாம் உறைந்து சிறிய பனிக்கட்டிகளாக மாறும். அந்த சிறு சிறு பனிக்கட்டிகள் தண்ணீரோடு சேரும்போது வளர்ந்து விடும். அப்படி வளர்ந்து வர்றது தான் ஸ்னோஃப்ளேக்காக மாறும். அப்படி சேர்ந்து வளர்ந்து வந்தோடனே அந்த ஸ்னோஃப்ளேக் நல்லா வெயிட் போட்டுரும். அப்படி வெயிட் போட்ட ஸ்னோஃப்ளேக் தான் மேகத்துக்குள்ளே இருக்க முடியாமல் வானத்திலிருந்து இங்கே தரையில் விழும். ஆனால் அதை வெப்பத்தை உணர்ந்தா உருகி விட்டுரும். ஓ, இது வசீகரமாகத்தான் இருக்கம்மா. ஆனால் வானவிற்கு எப்படி அனுப்ப முடியாது தானே இது? மலர், எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. வானவிற்கு ஸ்னோஃப்ளேக்குகளை நாங்கள் அனுப்பலாம். அவள் வீட்டில் தொங்க விடக்கூடிய மாதிரி அழகான ஸ்னோஃப்ளேக் மாலை ஒன்று செய்யலாம். இதன் மூலமாக உன்னுடைய அன்பை நீ அவளுக்கு வெளிப்படுத்த முடியும். மலரின் அம்மா ஒரு காகிதத்தை எடுத்து அதை மடித்து பனித்துளிகளின் வடிவங்களை வரைந்தாள். பின்னர் அந்த வடிவத்தை வெட்டி எடுத்து அதை காகிதத்தை விரித்தாள். வாவ் அம்மா, நான் இன்னும் பல மாலைகளை செய்து வானவிற்கு அனுப்பலாம். என்னம்மா, அவள் அவளுடைய வீட்டில் எங்கேயும் அலங்கரிக்கலாம் என்று சந்தோஷத்துடன் சொன்னாள் வானவில்.